ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து வியாபாரம் செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வியாபாரம் மந்தமாக இருக்கும். திருப்பி வந்து கையில் பணம் வந்தால் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட பணம் இருக்காது. சில சமயத்தில் பணம் வரும், கெட்ட செலவு செலவழியும். இதெல்லாம் ஏன் நடக்கிறதுனா நமக்கு கண் திருஷ்டியோ தீய சக்தியோ ஏதோ ஒன்று நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நடக்கிறது. ஏதோ ஒன்று வந்து இருக்கும். அதை வந்து நம்ம சீக்கிரமாக அதுலேருந்து வந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். தினமும் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், மஞ்சள், அப்புறம் எருக்கம்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுங்க. போட்டுட்டு வியாபார ஸ்தலத்துலேயோ இல்லை வீட்லேயோ கிழக்கு மூலையில் கிழக்கு பக்கமாக வைங்க. கிழக்கு பக்கம் வைங்க, அவ்வளோதான். நான் வந்து எந்த பக்கம்லாம் நான் சொல்லலை. ஏன்னா கிழக்கு பக்கம்னு சொன்னால் எந்த பக்கம்லாம் கேட்குறாங்க. கிழக்கு பக்கம் அவ்வளோதான். அது வந்து வடகிழக்கா தென்கிழக்கா அதெல்லாம் அவசியம் இல்லை. கிழக்கு பக்கமாக வச்சா போதும். நீங்கள் வச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா டெய்லியே வைங்க, இதை தப்பே கிடையாது. ஸ்லோவாக வந்து உங்களுக்கு அந்த தீய சக்தியெல்லாம் வந்து அக்யூமுலேட் ஆகாமல் உங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும், பணம் புழங்கும், இந்த சண்டை சச்சரவெல்லாம் வராது, வீண் பிரச்சனைகள்லாம் வராது. இது நல்ல வந்து ஒரு எளிமையான பரிகாரம். இது எல்லாருமே செய்யலாம், வீட்டில் இருக்கிறவங்களும் செய்யலாம். ஒன்றுமே எனக்கு தீய சக்தியே இல்லைன்னு நினச்சிங்கன்னா கூட செய்யலாம். ஏன்னாக்கா நமக்கு டைம் சரியில்லை, அதாவது கிரகத்தோட கோளாறெல்லாம் இருக்கிறத கூட வந்து இது சால்வ் பண்ணும். அதனால் ஒரு பிரச்சனை வராமல் தடுக்கும் அது. அதனால் இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.